அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. ஆங்கில தேதி 23/3/2024. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆசை நிறைந்த நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஜெயமிக்க நாளாகும். சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறதி ஏற்படும் நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அச்சம் நிறைந்த நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பக்தி மிக்க நாளாகும். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுகமிக்க நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி மிக்க நாளாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சாந்தம் தோன்றும் நாளாகும். மீன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாகும்.